நம பார்வதி பதையே. தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
தந்தை தாயாவானும் சார்கதிங்காவானும் அந்தமிலா இன்பம் நமக்கிங்காவானும் எந்தன் உயிர் தானாகுவானும் சரணாகுவானும் அருட்கோணாகுவானும் குரு. திருச்சிற்றம்பலம்.
தில்லை அம்பலம்.
எல்லாம் அல்ல ஞானமே வடிவமாக திகழக்கூடிய நமது அருட்குருநாதர் மாணிக்க வாச பெருமானுடைய பொன்னார் திருவடிகளையும் நமக்கெல்லாம் நீங்கா துணையாக விளங்கி வரக்கூடிய எம்பெருமான திருவடிகளையும் மற்றும் இங்கே வீட்டில் அடியார் திருவடிகளையும் நம்முடைய மனமை மொழிகளாகிய முக்கா வணக்கங்களை மிகவும் பணிவோடு தங்கள் பொன்னார் திருவடிகளுக்கு விண்ணப்பம் செய்து யாம் பெற்ற இன்பம் பெருகை வையகம் என்பார் நம்முடைய வள்ளல் பெருமான். அப்படிப்பட்ட வள்ளல் பெருமானுடைய ஒப்பற்ற நோக்கத்தினை கருத்தில் கொண்டும் இப்படி அற்புதமான திருவருட்பயன் என்கின்ற நூலினை சிந்திக்க இன்று நமக்கு திருவருள் கூடியிருக்கின்றது. அதால் திருவருளே குருவருள் என்று சொல்வார்கள். அவருடைய திருவருளும் குருவருள் நினைங்க பெற்று நாம் இன்று இறைவனுடைய அப்படிப்பட்ட திருவருளை அப்படிப்பட்ட திருவருட் பயனிலே நாம் இன்று சிந்திக்கக்கூடிய குரட்பா 37வது குரட்பா 4வது அதிகாரமாகிய அருளது நிலையிலே நாம் சிந்திக்க இருக்கின்றோம். ஆதலினாலே இப்படிப்பட்ட அற்ப உமாபதி சிவாச்சாரியுடைய திருவடிகளையும் நம்முடைய நால்வர் பெருமான் திருவடிகளையும் வணங்கி நாம் காலம் கடத்தாது நாம் நூலுக்குள் நுழைவோமாக. திருச்சிற்றம்பலம். செல்வதற்கு முன்பாக நாம் ஐங்கர பெருமானை காப்புச் செயலை தியானம் செய்து நாம் நுழைவோமாக. திருச்சிற்றம்பலம்.
நற்குஞ்சரக் கன்று நண்ணின் கலைஞானம் கற்கும் சரக்கு
சரக்கன்று கான்.
சரக்கன்று காண்.
அதுபட்ட எல்லாம் வல்ல விநாயகர் பெருமானுடைய திருவடியை வணங்கி இந்த நூலுக்குள்ளே நாம் நுழைகின்றோம். நம்மளுக்கு யாதொரு மாயையினால் ஏற்படக்கூடிய எந்த இடர்களும் நமக்கு வராத வண்ணம் சுவாமி நம்மளுக்கு அருள் புரிய வேண்டும் என்று விநாயகர் பெருமானுடைய பொன்னார் திருவடிகளை போற்றி செய்து நாம் நூலுக்குள் நுழைவோமாக. திருச்சிற்றம்பலம். திருவருளை இழந்தவர்.
அருளது நிலை குறள் 37.
ம் ம்
திருவருளை இழந்தவர். மலை கெடுத்தோர் மண் கெடுத்தோர் வான் கெடுத்தோர் ஞானம் தலை கெடுத்தோர் தற்கேட தாம்.
ம் ம் ம்
பொருள்: திருவருள் உணர்வை இழந்தவர் மலையை இழந்தவரோடு ஒப்பர், நிலத்தை இழந்தவரோடு ஒப்பர், வானை இழந்தவரோடு ஒப்பர்.
ம் ம்
அவர் தமக்கு தாமே கேடு செய்து கொள்பவர் ஆவர். சொற்பொருள்: ஞானம் தலை கெடுத்தோர் சிவஞானமாகிய திருவருளை உணராது வாழ்வோர்.
மலை கெடுத்தோர். மலை மேல் பல காலம் குடியிருந்தும் அம்மலைதான் தம்மை தாங்கி நிற்கிறது என்று எண்ணாது வாழ்பவரோடு ஒப்பர். மேலும் மண் கெடுத்தோர். நிலத்தின் கண் வாழ்ந்தும் அந்நிலம் செய்யும் உதவியை நினையாமல் வாழ்பவரோடு ஒப்பர். இன்னும் வான் கெடுத்தோர். வானாகிய வெளியில் தாம் உலவியல் அவ்வானே தாம் இயங்குவதற்கு இடம் கொடுப்பது என்பதை உணராது வாழ்பவரோடு ஒப்பர்.
ம்
தற்கேடர். இவ்வாறு திருவருளை உணராது வாழ்பவர் தமக்குத்தாமே கேடு செய்து கொள்பவர் ஆவார்.
ம்
விளக்கம்: திருவருளை இழந்தவர். எல்லா உயிர்களுக்கும் நிலைக்களமாய் நின்று தாங்கியும் அவற்றை இயக்கியும் வருவது திருவருள்.
ம்
ஆயின் மாந்தர் தம்மை செலுத்துகின்ற திருவருளை சிறிதும் உணராதவராய் திருவருள் நாட்டம் இல்லாதவராய் உலக வாழ்வில் அழுந்தி உள்ளனர். இவர்களையே ஞானம் தலை கெடுத்தோர் என்று குறிப்பிடுகிறார் ஆசிரியர். இங்கு ஞானம் என்பது திருவருளாகிய பேரறிவை குறிக்கும். தலை கெடுத்தோர் என்பதில் தலை என்பதற்கு தனியே பொருள் இல்லை. கெடுத்தல் என்பது இழத்தல் என பொருள்படும். எனவே திருவருளை இழந்தவரே ஞானம் தலை கெடுத்தோர் எனப்பட்டார் என்பது விளங்கும். திருவருளை இழத்தலாவது அருளிடமாக வாழ்ந்தும் அதனை அறியாது இருத்தல்.
ம். அதாவது அருள், அதாவது திருவருளை இழத்தலாவது அருள் இடமாக வாழ்ந்தும் அதனை அறியாது இருத்தல். பாருங்க, ஞானத்தை பெற்றும் கூட அறிவு புத்தியிலே அது சென்று அமர்கின்ற என்று சிந்தித்தோமே ஆனால் அவ்வாறு அமர்வதில்லை. இது நம்மளுடைய முன்வினை பயனோ நம்மளுடைய அறிவின்மையோ நாமே தம் உயிரை வதை செய்து கொள்ளக்கூடிய, அதாவது அதுக்கான வினையே இருக்கும். அதாவது நம்ம சைவ சித்தாந்தத்தில் அற்புதமாக குறிப்பார், ஆதி ஆன்மீகம், ஆதி தெய்வீகம், ஆதி பௌதீகம் என்று சொல்லக்கூடிய நான்கு தன்மைகளை, மூன்று தன்மைகளே சொல்வார்கள். அப்புறம் ஆதி ஆன்மீகம் என்னக்கூடியது தன்னை தானே வற்புறுத்தி கொள்ளக்கூடிய செயலும், அப்புறம் ஆதி பௌதிகம் என்பது உயிர்களினாலே வரக்கூடிய ஜீவராசிகள் இது போன்ற விஷ ஜந்துக்கள்னால் வரக்கூடிய வினையாகவும் உயிர் பாதிப்பாகவும், மேலும் தெய்வீகம் ஆதி தெய்வீகம் என்று சொல்லக்கூடிய இந்த இதுமாதிரி பேய் பிசாசுகள் சொல்லக்கூடிய இந்த மாதிரி இருக்கக்கூடிய கர்ம வினை பலனாகவும் இருக்கக்கூடியது என்று நம்மளுடைய சைவ சித்தாந்தம் குறிப்பிடுகின்றது. அப்போ இதை உற்று ஆழ்ந்து சிந்தித்தோமேயானால், அதாவது திருவருளை இழத்தலாவது அருள் இடமாக வாழ்ந்தும் அதனை அறியாது இருத்தல். இறைவனோட திருவருளை இருக்குந்தாலும் கூட இறைவனோட திருவருளிலே நாம் இருக்கின்றோம் என்பதனை நம்மளுடைய புத்தி சிந்தையில் ஏற்றுக்கொள்ளாத தன்மை. ஆமா, அப்ப என்ன தன்மை இது? அறிவிலே அந்த ஞான தெளிவு என்ற சிந்தையிலே அது இல்லை. அதுக்கான அப்படிப்பட்ட அது வினை பயனாக கூட இருக்கலாம் என்பதை நம்ம சிந்திக்க வேண்டும். மூன்று உவமைகள்.
மூன்று உவமைகள். திருவருளை இழந்தவர் நிலையை மூன்று உவமைகள் கொடுத்து உணர்த்துகிறார் ஆசிரியர்.
ம்
அவ்வுவமைகளை பின்வருமாறு விளக்கி காட்டலாம். ஊட்டி, கொடைக்கானல் முதலிய மலைகளில் வீடு கட்டி கொண்டு வாழ்வோர் நிலத்திற்கு மேல் இவ்வளவு உயரமான இடத்தில் தாம் இருப்பதையோ, அம்மலை சிறிது நிலை குலைந்தாலும் தம் நிலை என்னவாகும் என்பதையோ சிறிதும் எண்ணி பார்ப்பதில்லை.
ம்
அன்றாட வேலைகளில் மூழ்கி மலையே தமக்கு ஆதாரம் என்பதை அடியோடு மறந்து அவர்கள் வாழ்கிறார்கள். அவர்களையே மலை கெடுத்தோர் என்பது குறிப்பிடுகிறார் ஆசிரியர்.
ம்
அதாவது மலையில் இருந்து கொண்டே அம்மலையின் உதவியை சிறிதும் உணராமல் வாழ்வோர். அவர்களை போன்றவரே திருவருள் நிலையை உணராது இருப்போர்.
பாருங்க, அப்போ மலை மேலே வீடு கட்டிட்டு இருக்கிறாங்க. நான் மலை மேலே இருக்கிறேன்னு எனக்கு தெரியுதா என்ன? இல்லை. இப்போ சரி, எல்லாத்தையும் விடுங்க. நம்ம இப்போ எங்கே இருக்கிறோம்?
கீழ
யுவனேஷ் ஐயா வீட்டில் இருக்கிறோம் அப்படின்னு. அதில் போனால் தரையில், சிமெண்ட் தரையில் இருக்கிறோம். இப்போ நம்ம எங்கே இருக்கிறோம்னு சொன்னால் பூமி மேலே ஒட்டின்னு இருக்கிறோம். இது உண்மையா இல்லையா?
உண்மதான்.
பூமியோடைய ஒரு சூரிய குடும்பத்திலே ஒரு கோள் மீது அமர்ந்துன்னு இருக்கிறோம். இப்போ வெளியில் பார்த்தீங்கன்னா நம்மளை சுற்றி என்ன இருக்குது? வெளி வெளி. அப்போது நம்ம ஒரு பூமி மேலே நம்ம இருக்கிறோம் அப்படின்றது தானே உண்மையா இல்லையா? இது உண்மை. அப்போ நம்ம அதை தினைக்கும் நினைக்கிறோமான்னு கேட்டால் கிடையாது. இப்போ என் வீட்டில் தான் இருக்கிறேன், என் நிலத்துல தான் இருக்கிறேன், இது என் சொந்தம், ஐயோ ஒரு அடி தள்ளி வந்துருச்சே, 2 அடி தள்ளி போயிடுதே, நம்ம சண்டை போடுறோமா இல்லையா?
ஆமா.
அப்போ இதெல்லாம் நம்ம என்ன சிந்திச்சு பார்த்தோம் சொன்னால், இந்த பூமின்றது பெரிய கோள், அது மேலே நம்ம எதை சொந்தம் கொண்டாட முடியும்?
ஆமா.
இங்கே எதையுமே நம்ம சொந்தம் கொண்டாடவே முடியாது.
ஒண்ணுமே இல்லையே அது.
ஏன்னா நம்ம சொந்தம் இங்கே எதுவுமே கிடையாது.
கிடையாது.
ஆழ்ந்து சிந்தித்தா எல்லாமே புரியும்.
ஒண்ணுமே கிடையாது.
ஆனால் நம்மளுடைய புத்தி அதை ஏற்றுக்கல தயாராக இல்லை.
தயாரா இல்ல.
ஏன்? மனம் அதை அப்படி போட்டு பேதலிப்பு பண்ணி செய்யுது. புத்தி சொல்கிறத மனம் கேட்பதில்லை, மனம் சொல்கிறத புத்தி கேட்பதில்லை. இது ரெண்டுத்துக்கும் எப்போ இடர்பாடு வருதோ அப்போ தான் மன அழுத்தம் உருவாகும். ஒன்று வீடு வாங்குன்னு மனசு சொல்லும், புத்தி வேணாம் நம்ம வாங்கினா கடனில் மாட்டிப்போன்னு புத்தி சொல்லும்.
ஆ.
புத்தி சொல்கிறத மனசு கேட்காது, மனம் சொல்கிறத புத்தி கேட்காது. அப்போதுதான் மன உளைச்சல் வரும், பசி எடுக்காது, தூக்கம் வராது.
ஆ.
முதல்ல அதிகமாக சிந்திப்பதை கைவிடணும் வாழ்க்கையில், அது ரொம்ப முக்கியமாக.
அதுதான்.
சரி, அதை நான் வச்சுக்கணும். அப்போ இதில் என்ன சிந்திக்கிறாங்க அப்படின்னா, இப்போ நம்ம எங்கே இருக்கிறோன்றதையே நம்ம அறியாமல் வாழக்கூடிய செயல் இச்செயல். அது உதாரணமாக தான் ஊட்டியில கூட நம்ம மலையை உதாரணமாக கேட்டோம். இதை நம்ம இந்த உதாரணம் கூட எடுத்துக்கலாம்.
உதாரணமா
ஒரு பூமி மேலே இருக்கிறதே நம்ம மறந்துட்டு வாழ்கிறோமா இல்லையா?
மறந்துடுவாங்க.
ஆமாம். ம்
நிலமின்றி உயிர் வாழ்க்கை இல்லை.
ம்
மாந்தர் நிலத்தில் தோன்றி நிலத்தில் வாழ்ந்து நிலத்தில் மடிகிறார்கள்.
ஆ
உடம்போடு கூடிய உயிர்கள் வாழ்வதற்கு வேண்டிய உணவு முதலிய நுகர்ச்சி பொருள்களை தந்து உதவுவது நிலமேயாகும்.
ம்
நிலத்தின் ஈர்ப்பு ஆற்றல் அன்றோ நம்மையெல்லாம் தாங்கி நிற்கிறது.
ம்
இவ்வாறெல்லாம் தாய் போல தாங்குகிற நிலத்தின் உதவியை சிறிதும் நினையாமல் பொருளை ஈட்டும் முயற்சியிலேயே பொழுதையெல்லாம் போக்கி ஆடி ஓடி அலைவர் மாந்தர்.
அவர்களையே மண் கெடுத்தோர் என்று குறிப்பிடுகிறார் ஆசிரியர். அதாவது மண்ணிடையே வாழ்ந்தும் அதன் உதவியை சிறிதும் எண்ணாது இருப்போர் அவர்களோடு ஒப்பர் திருவருள் நிலையை உணராதவர்.
ம்.
உவமை 3. வான் எல்லா பொருளுக்கும் இடமாய் அவற்றை இருக்க செய்கிறது.
ம்.
மாந்தர் போய் வந்து இயங்குவதற்கு இடம் தருகிறது. வானாகிய வெளியில் உலவும் மாந்தர் அவ்வெளியின் உதவியை சிறிதேனும் நினைத்து பார்ப்பது உண்டா? வெளியானது இடம் தருவதானால் அன்றோ மக்கள் நடமாட முடிகிறது. அதனை மறந்து தம் திறனாலேயே நடமாடுவதாக அவர்கள் எண்ணிக்கொள்கிறார்கள். அவர்களையே வான் கெடுத்தோர் என்று குறிப்பிடுகிறார் ஆசிரியர்.
ம்.
அஃதாவது வானாகிய வெளியின் இயங்கியும் அதன் உதவியை சிறிதும் எண்ணாது இருப்போர் அவர்களோடு ஒப்பர் தம்மை இயக்குகிற திருவருளை உணராது இருப்போர்.
ம்.
மூன்று உவமைகள் சொல்லும் காரணம். இச்செய்யுளில் ஞானமாகிய திருவருள்களுக்கு உவமையாக மலை, மண், வான் ஆகிய மூன்று பொருள்களையும் கூறியுள்ளார் ஆசிரியர். இவ்வாறு ஒரு பொருள் மேல் மூன்று உவமைகளை கூறுவது எதற்கு என்று கேட்கலாம். இதற்கு பின்வருமாறு விடை கூறலாம். திருவருள் எங்கும் வியாபித்து நிற்பது. எங்கும் என்பதை மேல், கீழ், புடை, பக்கம் என்னும் மூவிடங்களாக விரித்து கூறலாம் அல்லவா? உமாபதி சிவம் அவ்வாறு கொண்டு அவ்விடங்களில் பரந்து நிற்கும் திருவருளுக்கு தனித்தனியே உவமை சொல்ல புகுந்து முறையே மலையையும் மண்ணையும் வானாகிய வெளியையும் கூறினார் எனலாம்.
ம். ம்.
மேல் என்பதற்கு ஏற்ப மலையையும் கீழ் என்பதற்கு ஏற்ப மண்ணும் உலவும் இடமாகிய புடை என்பதற்கு ஏற்ப வானும் பொருந்தியே உவமைகளாயின. இதற்கு முந்திய செய்யுளில் தரையை அறியாது தாமே திரிவார் என்று கூறி கீழிடமாகிய நிலத்தை எடுத்து காட்டி அதுபோல திருவருள் அனைத்து பொருளையும் தாங்கி நிற்றலை உணர்த்தினார். அப்படியானால் மேல் புடையாகிய இடங்களில் திருவருள் தாங்கி நிற்றல் இல்லையோ என்னும் ஐயம் மாணாக்கருக்கு எழலாம் அல்லவா? எனவே அவ்வையம் அறுத்தற் பொருட்டே மலையும் மண்ணும் வானும் போல மேல் கீழ் புடை ஆகிய எவ்விடத்திலும் தாங்கி நிற்பது திருவருளே என இச்செய்யுளில் வரையறுத்து கூறி முடித்தார் என்பது உணர்த்தற்குரியது.
ம்.
இவ்வுவமை மூன்றினுள் மலை என்பது மண்ணில் அடங்கி நிற்பது, அந்த மண்ணோ வானில் அடங்கி நிற்பது ஆகிறது. இந்த மூன்றுக்கும் உள்ள இவ்வியைபு கருதியே மலை, மண், வான் என அந்த வரிசை முறையில் நிறுத்தினார் ஆசிரியர் எனலாம்.
ம்.
இங்கு ஓர் வினா எழலாம். மலை, மண் உள்ளிட்ட எல்லாவற்றையும் தன்னுள் அடங்கி நிற்பது வான்தானே. அந்த வான் ஒன்றையே திருவருளுக்கு உவமையாக கூறினால் போதுமே, பிறவற்றை கூறுதல் எதற்கு என்று கேட்கலாம். இவ்வாறு கேட்பது பொருந்துவதே.
நாம் அறிந்த பொருள்களிலே மிகவும் பெரியது வானமே. அதுவே பிற பொருள்கள் எல்லாவற்றையும் தன்னுள்ளே அடங்கக் கொண்டு விரிந்து நிற்பது. அது பற்றியே எங்கும் நிறைந்து நிற்பதாகிய திருவருளை வான் என உருவகப்படுத்தி கூறினார் பெரியோர்.
ம் ம்
அருள் வெளி எனவும் சிதாகாசம் எனவும் சிற்பர வியோமம் எனவும் வியோமம் வெளி வரும் வழக்குகளை காணலாம்.
ம்
தன்னருள் வெளிக்குளே அகிலாண்ட கோடியெல்லாம் தங்கும்படிக்கு இச்சை வைத்து என தாயுமானவர் வாக்கு. வானாகிய வெளி ஒன்றையே திருவருளுக்கு உவமையாக கூறுவது பொருந்தமாயினும் மாணவர் எளிதில் விளங்கிக் கொள்வதற்காக மேலே தாங்கி நிற்பது மலை, கீழே தாங்கி நிற்பது மண், இடையே உலவுவதற்கு இடம் கொடுப்பது வான் என்ற முறையில் அம்மூன்றையும் உவமையாக கூறி மேல் கீழ் புடை என எவ்விடத்தும் உயிர்களுக்கு தாரகமாயிருப்பது திருவருளே என தெளிவித்தார் ஆசிரியர் என கொள்ளலாம்.
ம்.
தற்கேடர் திருவருளில் இருந்தும் திருவருளை அறியாதவர் வினை துன்பத்திற்கு ஆட்படுகிறார்.
அதாவது திருவருளில் இருந்தும் திருவருளை அறியாதவர் வினை துன்பத்திற்கு ஆட்படுகிறார். இப்போ நம்மள அடியார்கள் மக்கள்லாம் என்ன நல்லா ஆழ்ந்து புரிஞ்சுக்கணும்னா, இப்போ இந்த உடம்பு நாம் அல்ல, அது பெரிய ஞானம். இது உணர்வது. உடம்பு நாம் அல்ல, இந்த உடம்புல இருக்கக்கூடிய மனமும் நாம் அல்ல. மனம் சொல்வது அனைத்தும் நமக்கு உரித்தானதும் இல்லை. நம்மளுக்கு உள்ளே எழக்கூடிய எல்லா எண்ணங்களுக்கும் நம்ம காரணமும் கிடையாது. எழுகின்ற எண்ணங்கள் அனைத்தும் நடக்குமான்னு கேட்டால் அதுவும் அல்ல. இதெல்லாம் சிந்திக்காத நாம ஒரு சில கணத்தை மனதிலேயே வைத்து கொண்டே இருக்கின்றோம், கனமாகிய சில பொருட்களை. அப்போது இப்போ இந்த பொருளை தூக்குறோம்னு சொன்னால், இப்போ இந்த பொருள் அப்படியே இப்போ வெயிட் இருக்குது, இந்த பொருளை இப்படி வச்சுட்டா வெயிட்டு போயிடும். ஆனால் வைப்பதற்கு மனம் வருவதில்லை. காரணம், பல நாட்களாக சிந்தித்தே பழகிய ஒரு மனம் இயற்கையில் அமைதித்தன்மையை பெறுவதற்கு அதுக்கு இயல்பாக அமையலை. ஏன்னா நம்ம இளம் வயதில் பார்த்தோம்னா மனம், உடல், உயிர் ஒன்றாவே தான் இருந்தது. அப்போ கவலைகள் நம்மளுக்கு கிடையாது. ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்திலே மனம், உடல், உயிர் மூணும் தனித்தனியாக பிரிஞ்சிடும். ஆனால் அந்த காலகட்டத்தில் இருக்கக்கூடிய பக்தியை விட வளர வளர, அதனால இது சொல்ல இளமையிலே திருவருளை பழக்கு. ஒரு குழந்தை சின்ன வயசுல சாமி கிட்ட விட்டா அந்த குழந்தை இயல்பாகவே இறைவனை வழிபாடு செய்யும். ஏன்னா மனம், வாக்கு, காயங்களினாலே மூன்று முக்காரணமும் அந்த குழந்தைக்கு ஒன்றாவே இருக்கும். அப்போ அந்த குழந்தை எதை எடுக்குதோ அது அப்படியே இருக்கும். வளர வளர அப்படி இருக்காது. வளர வளர திருவருள் பயன் வகுப்புல உட்காரோம், உடம்பு இங்கே உட்காரோம், மனசு வேற எங்கேயோ இருக்கும், உயிர் இடத்துல இருக்கும். அப்போ இது வந்து என்ன ஆகுது, இது ஒரு நடைமுறைக்கு வருவதில்லை. அப்போ திருவருள் இதே போலதான் அனைத்தும் திருவருளின், அது திருவருளால் நடக்குது என்பதை நம்ம உயிர் என்ன பண்ணல, ஏற்றுக்க தயாரா இல்லை. காரணம் என்ன, நம்ம உடலு உயிர் வேற என்றதை நம்மளால ஏற்றுக்க முடியும்.
அது ஏற்றுக்க முடியுதா? இல்லை. ஆனால் அனைத்து திருவருள் தான் செய்யுதுன்றத நம்ம ஆழ்ந்து புரிந்தோமையானால் எப்பொழுது இந்த உடல் மீதான அந்த பற்றுதலும், உடல் மீதான உணர்வுகளும், உடல் மீதான தேவையற்ற சிந்தனைகளும் நம்மளுக்கு குறைய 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 திருவருள் சக்தி நம்ம உடம்பிலே உயிரிலே பதிய ஆரம்பிக்கும். எந்த அளவுக்கு திருவருள் சக்தி உயிரிலே சக்தி நிபாதம் நிகழ்கின்றதோ அந்த அளவுக்கு அந்த ஆன்மா பக்குவ நிலையை எய்தும். எந்த அளவுக்கு அந்த உயிரில திருவருள் சக்தி அதோடைய சக்தி நிபாதமாகிய திருவருள் சக்தி சேர்ந்து கொண்டே இருக்கின்றதோ சேர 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 ஆன்ம தெளிவும் ஆன்ம வேட்கையும் திருவருள் தரிசனமும் நம்ம ஆன்மாவுக்கு தெரியும். அப்போ அந்த ஆன்மாவுக்கு புறப்பொருள் அனைத்தும் மூடிவிடும். புற காட்சிகளும் புற இன்பங்களும் புற நாட்டம் எதுவுமே இல்லாமல் அகநாட்டம் இருக்கும். திருவருளே அனைத்துக்கும் ஆதாரம். இப்ப எப்படி நம்ம உட்காருவதற்கு மண், இப்ப இந்த போனுக்கு இந்த டேபிள் ஆதாரம், இந்த டேபிளுக்கு இந்த நில ஆதாரம், நிலத்துக்கு இந்த புவி ஆதாரம், இது அனைத்திற்கும் வான் ஆதாரம். அப்ப இந்த வான் அண்ட சராசரங்களும் தன்னுள் அடக்கியிருப்பவன் யாரு? இறைவன். மனதை குவித்து பார்க்காதீங்கோ, மனதை விரித்து பாருங்க. மனம் குவிந்து பார்க்கக்கூடாது. நம்ம என்ன பண்றோம், சின்ன பொருள் மேல மனசை வச்சு அதையே அழுத்தி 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 வைக்கிறோம். அப்படி வெறிச்சு வெளியே விடணும். அது பிரகாசமா மனசை வெளியே விட்டோம்னு சொன்னா பல காட்சிகளும் பல தத்துவங்களும் நம்மளுக்குள்ள புரிய ஆரம்பிக்கும். மனசை உள்ள பார்க்காதீங்க. நம்ம வீடு, நம்ம மனைவி, நம்ம மக்கள், இதையே நோக்கி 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 இப்படியே ஆழ்ந்து போய் மனம் இருக்குது. அப்படியே வெளியே வந்து பாருங்களேன், வீடை விடுங்க, அப்படி தெரு விடுங்க, ஒரு ஊரை விடுங்க, அப்படி தமிழ்நாட்டை பாருங்க, அப்படி இந்தியாவை பாருங்க, அப்படி உலகத்தை பாருங்க. அப்ப மனம் விரிஞ்சிருக்கும் உலகம். அப்படியே பார்த்தா பூமியை பாருங்க. பூமி என்னது? ஒரு சூரிய குடும்பத்தில் ஒரு அண்டத்தில் ஒன்று, ஒரு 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 சூரிய குடும்பத்தில் ஒன்று, இன்னும் பல சூரிய குடும்பத்தை பாருங்க. பால்வெளி மண்டலம், பல பால்வெளி மண்டலம், ஒரு அண்டம், ஒரு பல அண்டம் சேர்ந்தது என்ன ஒரு பிரபஞ்சம். அவ விரி விரி விரிய மனம் விரிந்து கொண்டே போகும்போது கணக்கற்றது பதியுது. அப்ப உயிர் விரிந்து வியாபகத்திலே இருக்கின்றது. அடியார் கருத்தூண்டி புரிந்து கொள்ளுங்கள். மனதை அடி ஒட்டி தான் உயிர் இருக்கின்றது. உயிர் அமைதியா இருக்கணும்னா மனப்பக்குவம் இருக்கணும். அந்த மனப்பக்குவங்கள் தான், மனப்பக்குவம் அடைய அடைய தான் உயிர் தன்னை அறிய தன்னை அறிய அறிய தான் திருவருள் என்ன என்பதை தான் அறிந்து கொள்ள முடியும். அதுக்கு வரைக்கும் நம்ம என்ன பண்ண, திருவருள்னா என்ன அதான் புரிஞ்சு முடியும். அப்பதான் நம்ம திருவருள் தான் நம்மளுக்கு அனைத்தும் செய்யுது என்பதை புரிந்து கொள்ள நம்ம மனம் ஏற்றுக்கொள்ள தயாராக இல்லை. அதுக்காக நம்ம நிறைய இந்த ஓமைகளை நம்மளுக்கு இந்த ஓமையில இன்னும் சில ஓமைகளை நம்ம பார்த்துருக்குறோம். இப்போ ஒளியில தான் நம்ம இருக்கிறோம். அந்த ஒளி தான், ஒளியினால் தான் மற்றதை பார்க்கறதுக்கான தன்மை நம்ம உயிர் ஏற்றுக்குதா? ஏற்றுக்கொள்ளாது. நானே பார்க்கறேன்ற தன்முனை போடுற ஒழிய டியூப்லைட் வச்செல்லாம் யாரா பார்க்க முடியுதா? இல்லை.
நான் சொல்றேன்.
ஆமா, அதான் சொல்ற தற்கேடர்.
தற்கேடர் திருவருளில் இருந்தும் திருவருளை அறியாதவர் வினை துன்பத்திற்கு ஆட்படுகிறார். திருவருளால் பெறுதற்குரிய மெய்யுணர்வினை பெறாது போகிறார். வீடு பேறாகிய பெரும் பயனையும் இழந்தவராகிறார். சுருங்க கூறினால் தமக்கு தாமே கேடு செய்து கொள்பவர் ஆகிறார்.
ம்
திருவருளின் உதவியினால் நன்மையை தேடிக் கொள்ளாமல் இவ்வாறு துன்பத்தை வருவித்து கொள்கிறார்களே என்று இரக்க குறிப்பு தோன்ற அவரை தற்கேடர் என்று சுட்டுகிறார் ஆசிரியர்.
ம் இதை மீண்டும் ஒரு குறட்பாவையும் செய்யுளையும் பார்ப்போம். குறட்பா.
குறள் 37.
ம்
திருவருளை இழந்தவர். மலை கெடுத்தோர், மண் கெடுத்தோர், வான் கெடுத்தோர், ஞானம் தலை கெடுத்தோர் தற்கேடர் தாம்.
ஞானத்தலை தாமே கெடுத்தோம். பாருங்க, ஞானம் என்பது நம்ம யாருக்கும் சுவாமி உணர்த்தாமலாம் இல்லை, உணர்த்துவர், தெரியப்படுத்துவர். தெரியப்படுத்துதல் வேற, உணர்த்துதல் வேற. எல்லாருக்கும் தெரியப்படுத்திட்டார். என்னது? இந்த உடம்பும் ஆன்மாவும் நாம் ஒன்றல்ல. நம்ம பிறவி எடுத்ததற்கான காரணம் இறைவனை சென்று அடைதல். நோக்கம் ஒன்றாக இருக்கணும். நோக்கம் என்னவா இருக்கணும்? நோக்கம் ஒன்றாக இருந்தால்தான் அந்த நோக்கத்திற்கான பயனுக்கேற்ற எண்ணங்கள் வரும், எண்ணங்களுக்கு ஏற்ற செயல் வரும். நம்ம என்னன்னா ஒரு நோக்கமும் தெளிவால, எண்ணங்களும் தெளிவால. அப்ப எண்ணங்கள் தெளிவா இருந்தாலும் நம்ம செயல் வருதா இல்லையா? ஆமா, அதை ஆழ்ந்து புரிஞ்சு கொள்ளணும்.
பொருள்: திருவருள் உணர்வை இழந்தவர் மலையை இழந்தவரோடு ஒப்பர், நிலத்தை இழந்தவரோடு ஒப்பர், வானை இழந்தவரோடு ஒப்பர். அவர் தமக்கு தாமே கேடு செய்து கொள்பவர் ஆவார்.
திருவருள் உணர்வை இழந்தவர் மலையை இழந்தவரோடு ஒப்பர். அப்படி நிலத்தை இழந்தவரோடு ஒப்பர், தன்னுடைய வானை இழந்தவரோடு ஒப்பர். அவர் தமக்கு தாமே கேடு செய்து கொள்பவர் என்று சொல்கின்றார் ஆசிரியர். இதோடு இந்த குறட்பா முடிவருகின்றது. அதை சொல்வது என்னன்னா, இது வேற ஒன்றும் இல்லை, திருவருளை அப்ப திருவுணர்வை இழந்தவர், அவர் திருவருள் தான் நம்ம இருக்கிறோன்றதை இழந்தவர்களோடு ஒப்பவர் இது, வேற ஒன்றும் கிடையாது நம்ம. அதனாலே நம்ம அடுத்த குறட்பாவை சிந்திக்க இருக்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.